ஹை ஹைஸ் வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், இந்த வாரம் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வெளியாக உள்ள படங்கள் லிஸ்ட்டில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காமல் என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன படங்கள்லாம் வந்து வெளியாக போகுது அப்படிங்கிற பார்க்கலாம். சக்தி திருமகன் விஜய் ஆண்டனி தயாரித்து இசையமைத்து நாயகனாக நடித்துள்ள இப்படம் அறிவிப்புகள் அருண் பிரபு இயக்கியுள்ளார். நாயகியாக திருப்தி ரவீந்திரா அறிமுகமாகிறார். வாகை சந்திரசேகர், செல்முருகன், கிரண் உள்ளிட்ட பலர் நடிக்கின்றாங்க. இந்த படம் நெடுநாட்கள் கழித்து காதல் ஓவியம் புகழ் சுனில் கிரிபாலனி நடிச்சிருக்கிறாங்க. இப்படத்தில் திரையில் ஓடும் நேரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் ஆகப்பட்டுள்ளது. அடுத்ததாக தண்டகாரண்யம் சாய் தேவாந்த் உடன் ப ரஞ்சித் இணைந்து தயாரிக்கின்ற இப்படம் இரண்டாம் உலகப் போரில் கடைசி கொண்டு ஆதியன் ஆதிரை இயக்கின்றார். இந்த படத்தில் கலையரசன், வின்சு ரஞ்ச், ராம், தினேஷ், ரித்விகா, சபீர் கல்லார்கல் உள்ளிட்டோர் நடிக்கின்றாங்க. இப்படத்தில் ஐஸ்டின் பிரபாகரன் இசையமைக்கிறார். இப்படம் திரையில் ஓடும் நேரம் நூற்றி முப்பது நிமிடங்கள் ஆகும். அடுத்ததாக கிஸ் கவின் நாயகனாக நடித்துள்ள இந்த படத்தில் அயோத்தி புகழ் பிரித்தி அஸ்ரானி நாயகியாக நடிக்கிறாங்க. Prabhu, V T V Ganesh, R J Vijay, Devayani உள்ளிட்ட பலர் நடிக்கிறாங்க. டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் கிருஷ்ணன் இதில் இயக்குநராக அறிமுகமாகிறார். ஜென் மார்டின் இதற்கு இசையமைச்சிருக்கிறார். இப்படத்தோட திரையில் ஓடும் நேரம் நூற்றி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் ஆகும். அடுத்ததாக படையாண்ட மாவீரா இயக்குனர் வி கௌதமன் நாயகனாக நடித்ததோடு இப்படத்தையும் இயக்கிறார். ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைக்கிறார். பூஜிதா, பொன் பொன்னாடா, சமுத்திரகனி, சரண்யா உட்பட்ட பலர் வந்து நடிக்கிறாங்க. மறைந்த அரசியல் தலைவர் ஒருவரின் வாழ்க்கையை தழுவி இப்படம் வந்து உருவாக்கப்பட்டுறாங்க. இந்த படம் திரையில் ஓடும் நேரம் நூற்றி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் ஆகும். அடுத்ததாக இதுவரை வந்து வந்த படங்கள், மேலே உள்ள படங்கள்லாம் வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து பார்த்தோம். இந்த படங்களில் வந்து நம்ம மனதை கவர்ந்த படங்கள் எது என்பதை தான் நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பயுமே வந்து நம்ம ஸ்டே நம்ம சேனலை வந்து அடிக்கடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கடி வந்து சேனலை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்லாம் நம்ம வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த படம் வந்தவொடனே இதோட ஒன்லைன் ஸ்டோரி அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.